Hi students, welcome to Future Vision Study Center. TNPSC 2024க்கு ANNUALPLANNER release ஆயிருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ANNUALPLANNERல GROUP 4 எக்ஸாம்ஸ்க்கும் அதே மாதிரி குரூப் 2 எக்ஸாமுக்கும் நிறைய டிபார்ட்மெண்ட்டை வந்து புதுசாக வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்லேயும் நான் இன்டர்வியூ போஸ்ட்லேயும் வேக்கண்ட் லிஸ்ட்டை அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது கால்ஃபர் பண்ணும்போது இருந்ததை விட இப்போ வந்து 6150 வரைக்கும் பக்கமாக வந்துருச்சு. ஸோ இன்னும் நிறைய புதுசான வேக்கன்ஸ்லாம் நிறைய சேர்த்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ 2024 ANNUALPLANNER ரெடியாக இருக்குது. இனிமேல் முதல் கால்ஃபராக GROUP 4 அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் ஒரு பெரிய பியூட்டி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். குரூப் 1 இருக்குது, குரூப் 2 இருக்குது, GROUP 4 இருக்குது. இது சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது லாஸ்ட் இயர் சரியாக அமையல, வரல, அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ இந்த வருஷம் இருந்துச்சு. ஸோ இருக்கு. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் TNPSC EXAMல உங்களுக்கான ஒரு இடம் வந்து கேரண்டியாக கிடைக்கும். So 2024-25 TNPSC group 1, group 2, group 4 புதிய online video class and zoom class 1 இயருக்கான வகுப்புகள் ஆரம்பம். ரைட்டா? இந்த கிளாஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்டில இருந்தே ப்ரிப்பேர் பண்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். நேரடியாக பயிற்சி மையத்தில் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்கள் நீங்க நேரடியாக இன்ஸ்டியூட்டுக்கு வந்தே படிக்கலாம். இல்லை சார், நான் எங்களால் வர முடியாது, நான் வீட்டில இருந்தே படிக்கிறேன், ஆனால் ஒரு நேரடி வகுப்புக்கு உண்டான ஃபுல் எஃபோர்ட் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி நேரடி வகுப்புக்கான ஃபுல் எஃபோர்ட்டோட ஒரு online video classes with zoom class வந்து நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ 2024க்காக நம்ம ஆரம்பிக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ரைட். இதே மாதிரி கடந்த தேர்வு இப்போ 2023 223ல EXAM எழுதி பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோடைய லேட்டஸ்ட் ரிப்போர்ட், லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட் அதுதான். அந்த லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட்டில் குரூப் 3 எக்ஸாம்ஸில் நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்த ஸ்டூடெண்ட்டு, ரைட்டா, இவங்க ஆக்சுவலாக TNPSC group 4 group 2 இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணவங்க. அதனுடைய சிலபஸ் நியர்பை ஒரே மாதிரி இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் காமனாக இருக்கும் அப்படின்ற எக்ஸாம்ஸை படித்து இப்போ மாநில அளவில் வந்து முதல் மதிப்பெண் வந்து இந்த கேண்டிடேட் பெற்றிருக்காங்க. ஸோ இவங்க குரூப் 4லையும் பாஸ் பண்ணியிருக்காங்க, 2 எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்மளுடைய லாஸ்ட் இயருடைய ரெக்கார்டு. அதே மாதிரி ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணி ஒரு பொண்ணு இப்போ JOB போயிட்டாங்க. இவங்கெல்லாம் இவங்க குரூப் 4லையும் செலக்ட் ஆயிட்டாங்க, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லையும் செலக்ட் ஆயிட்டாங்க. ரைட்டா? இப்போ இவங்க அடுத்து குரூப் 2 எக்ஸாம்லையும் செலக்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மல்டி ரிசல்ட் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் GROUP 4 எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி ஃபீல்டு சர்வேன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் EXAM நடந்துச்சு. அதில் நம்ம ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகி இப்போ JOBல இருக்கக்கூடிய கேண்டிடேட் இவங்க. அதுக்கப்புறம் குரூப் 4ல இப்போ செலக்ட் ஆன நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட் பார்க்கலாம். இவங்க எல்லாம் இப்போ JOBல இருக்கக்கூடிய GROUP 4 கேண்டிடேட். சரிங்களா? ரைட். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்போ பிளேஸ்மெண்ட், ஒவ்வொரு ஸ்டூடெண்டோடைய எந்த டேட்டில் இந்த EXAM நடந்துச்சு, எந்த டேட்டில் வந்து அந்த கவுன்சிலிங் நடந்துச்சு, அவங்க பேர், ரிஜிஸ்டர் நம்பர், அவங்க வாங்கின டிபார்ட்மெண்ட் எந்த சூஸ் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் TNPSC க்கு வெளியிலிருந்து எடுத்த ஃபோட்டோஸ், ஆர்டர் காப்பியோட ஃபுல் எவிடன்ஸோட உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை பார்க்கலாம். இதுக்கான ஸ்லைட்ஸ் நம்மளுடைய யூடியூப் சேனல்லையோ நம்மளுடைய கூகுள் சேனல்லையோ எல்லா இடத்துலையுமே நம்ம இதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வெட்டினரி டிபார்ட்மெண்ட்லையும் செலக்ட் ஆன நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க. ரைட், நாம கொடுக்கக்கூடிய இந்த கிளாஸஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா full and full pre recordable video class. ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முன்கூட்டியே வீடியோ கிளாஸஸாக நம்ம எடுத்துருவோம் நம்ம TNPSC syllabus பிரகாரம். ஓகே, நம்மளுடைய லேட்டஸ்ட் சமச்சீர் ஸ்கூல் புக் பிரகாரம் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கையுமே nook and corner 10th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டர் வைஸாக ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸாக கொடுத்துருவோம். இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நாமளே கொடுத்துருவோம். 10 சப்ஜெக்ட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். டோட்டலாக 464 வீடியோ கிளாஸஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். 238 டாபிக்ஸை நம்ம பிரிச்சிருக்கோம். 248 டெஸ்ட்டு அவங்களுக்கு நடத்துகிறோம். இப்போ இந்த எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் இருந்தே இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். வீக்லி படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். வீக் எண்டில் வந்து ஒரு ஜூம் கிளாஸ் டிஸ்கஷனில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ரைட்டுங்களா? சப்ஜெக்ட் வைஸ் கிளாஸஸ் இருக்கும், டாபிக் வைஸ் கிளாஸஸ் இருக்கும். அதிகபட்சமாக இதில் நீங்கள் 21,000 கேள்வி பதில்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. இதை எழுதி 60% நீங்கள் மார்க் எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு JOB கேரண்டி. அந்த மாதிரி தான் நம்மளுடைய டெஸ்ட் ஷெடியூல்டு இருக்கும். நீங்கள் அந்த டெஸ்ட்டும் நீங்கள் பார்க்கலாம். சாம்பிள் டெஸ்ட்டும் நாங்கள் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி டெஸ்ட்டு டாபிக் வைஸாகவும் இருக்கும். இந்த டெஸ்ட்டு எல்லாமே ஆன்லைனில் நம்மளுடைய ஆப் மூலிமா டெஸ்ட் எழுதுவீங்க. ஆன்லைன்லேயே உங்கள் மார்க்கும் தெரிஞ்சிடும், ரைட் கொஷின்ஸ் ராங் கொஷின்ஸ் எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த கொஷின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் இந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் ஷெடியூல்டு வந்து கொடுத்துருக்கோம். ரைட், இப்போ தமிழ் அப்படின்னு சொன்னால் தமிழில் இருக்கிறதுலே நமக்கு ஹையஸ்ட்டு சில மார்க் வந்து தமிழ் தான், 100 மார்க்கு. அப்போ தமிழுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 100 வீடியோ கிளாஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ டாபிக் 66 டாபிக் கொடுத்துருக்கோம், 66 test, 1650 topic wise test question paper. இது ஜஸ்ட் டாபிக் வைஸ் தான். இதுக்கப்புறமேட்டு தமிழில் 6th standard, 7th standard, 8th, 9th, 10th, 11th, 12th, old book, new book, அப்புறம் தனியாக இலக்கணம், தனியாக இலக்கியம், அதுக்கப்புறம் பொது தமிழ், சிறப்பு தமிழ், அந்த மாதிரி வந்து பொது இலக்கணம், இப்படி தனித்தனியாக தமிழை பிரித்து டெஸ்ட் வச்சிருவோம். இது வந்து டாபிக் மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் ஜாகிரஃபி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே எவ்வளோ டாபிக்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அப்போ டாபிக் வைஸ் டெஸ்ட்டில் மட்டும் ஒரு 247 டெஸ்ட்டை வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். 464 வீடியோ கிளாஸஸ் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு லைவ் கிளாஸில் கூட இவ்வளோ கிளாஸஸ் இருக்காது. ஓகே, லைவ்ல கூட இவ்வளோ நேரடி வகுப்பில் கூட இவ்வளோ கிளாஸ் இருக்காது. ஆன்லைன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியணும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக புரியணும் அப்படின்றதுக்காக ரொம்ப அப்படியே எளிமையாக உங்களுக்கு புரியிற மாதிரி அப்படியே அப்படி சொல்லுது, ரொம்ப அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும் அந்த கிளாஸ். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் கொடுத்துருக்கோம், ONLINE CLASS. அதுக்கப்புறம் நான் முன்னே எக்ஸ்பிளைன் பண்ணது தான் topic wise test, every subject test, revision test, previous year question paper, அப்புறம் Tamil standard wise book back question, full model test எல்லாம் சேர்த்து 21,000 கொஷின் அண்ட் ஆன்சர் ப்ரொவைட் பண்ணுறோம். லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய கேண்டிடேட் எப்படி வேணாலும் லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ், அதாவது லாங்குவேஜ் தமிழ்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம், அடுத்து இங்கிலீஷ்லையும் எடுத்துக்கலாம், குரூப் 1க்காக, குரூப் 2க்காக, அடுத்து ஜிகே தமிழ் இங்கிலீஷில் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நம்மகிட்ட போத் லாங்குவேஜஸும் அவைலபிலிட்டி இருக்குது, நோ இஷ்யூஸ். அதில் மெட்டீரியல்ஸ் ஒவ்வொன்றும் பிரிண்டல் STUDY MATERIALS. இப்போ நியூ அப்டேட் ஒன்று புதுசாக போட்டிருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல் எல்லாமே நாமளே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வீட்டுக்கு போஸ்டில் அனுப்பிடுறோம். ரைட், இப்போ குரூப் 1, இப்போ குரூப் 2, GROUP 4 preliminary EXAM படிக்கிற ஸ்டூடெண்ட் இந்த பிரிலிமினரி முடிச்சுட்டு மெயின்ஸ் நம்ம பயிற்சி மையத்திலே ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறோம்னா மெயின்ஸ் தேர்வுக்கு ஒரு 10,000 வரைக்கும் ஃபீஸ் எக்ஸ்ட்ரா ஆஃபர் பண்ணுறோம் மெயின்ஸ் வரும்பொழுது. இப்போ குரூப் 1க்கான மெயின்ஸ் கிளாஸ் நம்ம பயிற்சி மையத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து குரூப் இப்போ இந்த ஆன்லைன் படிக்கக்கூடிய குரூப் 1, குரூப் 2, GROUP 4 ஸ்டூடெண்ட்ஸ் பிற்காலத்தில் பின்னாடி மெயின்ஸ்க்கு பயிற்சி மையத்தில் வரும்பொழுது அப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் ஆஃபர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ரைட், இப்போ இந்த ANNUALPLANNERல நீங்கள் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை கவனிக்கணும். ரைட், என்ன இந்த இம்பார்ட்டண்டான விஷயம்னா, இப்போ குரூப் 1, குரூப் 2, GROUP 4, இந்த பிரிலிமினரி, இந்த மெயின்ஸு, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ஜிகே ப்ளஸ் லாங்குவேஜ் இதுதான் வந்து சிலபஸ். இப்போ ஃபாரஸ்ட் வாட்சர்னு ஒரு சிலபஸ் EXAM கொடுத்துருக்கான், சேம் இதே ஜிகே தான் அதனுடைய சிலபஸ். தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று வந்து நிற்கும் இதில். ஸோ அப்போ தமிழ் கட்டாயம் படிக்கணும். அக்ரிகல்ச்சர் EXAM னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அக்ரி சிலபஸ் தனியாக இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக இருக்கும், தமிழ் தகுதி தேர்வும் தனியாக இருக்கும். ஃபாரஸ்டர்னு ஒரு EXAM இருக்குது, அவங்க மேஜர் ஒன்று படிப்பாங்க, ப்ளஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக இருக்கும், தமிழ் தனியாக இருக்கும். அடுத்து ஜியாலஜிஸ்ட்னு ஒரு EXAM கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய மேஜர் தனியாக இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக இருக்கும், தமிழ் தகுதி தேர்வு தனியாக இருக்கும். அடுத்தது என்ஜினியரிங் சர்வீஸில் இபியில் நிறைய கால்ஃபர் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. ஆர்டிஓ ரோடு இன்ஸ்பெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க மேக்ஸ் மேஜர் இருக்கும், ப்ளஸ் ஜிகே இருக்கும். இதே மாதிரி நிறைய EXAM கொடுத்துருக்காங்க. இல்லை அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் டிஎன் யூஎஸ்ஆர்பியில் ஒன்று கால்ஃபர் ஆக போகுது, இது காமன். இப்போ இந்த ஜிகே இந்த லாங்குவேஜ் எங்கேயுமே உங்களுக்கு மாறாது. ஒன்று தமிழ் தகுதி தேர்வுக்காக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அப்போ தமிழ் அண்டு ஜிகே நீங்கள் படிக்கும் பொழுது TNPSCயால் அறிவிக்கப்பட்ட எல்லா தேர்வுகளையும் வெற்றி பெற முடியும். அப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கட்டாயம் இந்த தமிழ் தகுதி தேர்வும் ஜென்ரல் ஸ்டடீஸும் தேவை. இப்போ நாம இந்த குரூப் 1, குரூப் 2, GROUP 4 இதெல்லாம் தவிர்த்து இந்த குரூப் 3 இது மாதிரி எல்லாத்தையும் தவிர்த்து வேற இன்ஜினியரிங் சர்வீஸ் நீங்க எழுதினாலும் சரி, இல்லை நீங்க வந்து ஒரு சபார்டினேட் சர்வீஸ் எழுதினாலும் சரி, எந்த EXAM உக்கு நீங்க தேர்வு எழுதினாலும் சரி, இந்த தமிழ் ஜிகே இப்போ நான் கொடுக்குற இந்த ONLINE CLASS எல்லாமே காமன் தான். அப்போ இந்த ONLINE CLASS நம்ம பயிற்சி மையத்தில் கொடுக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு ONLINE CLASS உங்களுக்கு எல்லா தேர்வுக்குமே பயன்படும்.
அப்போ நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு தேர்வு நடக்குது, ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் ஒரு தேர்வு TNPSCல ஏதோ நடத்துகிறாங்க, ஒரு மெக்கானிக்கலுக்கு மட்டும் நடத்துகிறாங்க, ஒரு ட்ரிபிள் இக்கு மட்டும் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி எந்த குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஒரு தேர்வு நடந்தாலும் அதில் லாங்குவேஜ் தமிழ் தகுதி தேர்வும் ப்ளஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் காமன் அப்படிங்கிறதுனால நான் கொடுக்குற இந்த ONLINECLASS எல்லா தேர்வுகளுக்குமே பயன்படும். சரியா? ஸோ அப்போ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆன்லைன் கிளாஸோடைய மெத்தட். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸினுடைய சாம்பிள் வீடியோ கிளாஸஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் சாம்பிள் வீடியோஸ் போட்டுறேன். சாம்பிள் ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கான வாட்ஸ்அப் நம்பர் போட்டுறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. சாம்பிள் ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நான் அனுப்புகிறேன். சாம்பிள் டெஸ்ட் வேணாலும் அனுப்புகிறேன். சாம்பிள் வீடியோ கிளாஸ் இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 2024 TNPSCயில் சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டில் இருந்தே படிங்க. ரெகுலராக உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஷெடியூல்டு ஃபாலோ அப் மெத்தட்லாம் இன்ஸ்டியூட்லேயே கொடுப்பாங்க. உங்களால் ஈஸியாக வின் பண்ண முடியும். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். எப்படி பே பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த 2024 நிச்சயம் ஒரு கவர்மெண்ட் JOB கிடைக்க பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். Wish you all the best student. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TESTBATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.